வாங்க வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. காப்பரில் வந்திருக்குங்க ஸ்டோனு. உடல் காப்பர் ஸ்டோன் வரும், அப்புறம் காப்பர் பார்டர் வரும். இது கொஞ்சம் காப்பர் வந்து லைட்டாக இருக்கும் பார்டர். 610 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இதோ பாருங்கள், அருமையான கலர், சூப்பரான கலர். 6 கலர் மேட்சிங்க. ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். முந்தி இந்த மாதிரி இருக்கும். முந்தி இந்த மாதிரி இருக்கும். வாடாமல்லி இது. இந்த கலரோட நம்பர் 57. 57. இந்த கலரோட நம்பர் 57. இந்த கலரோட நம்பர் 57. மயில் கழுத்து பச்சை. இந்த கலரோட நம்பர் 58. மயில் கழுத்து பச்சை. இந்த கலரோட நம்பர் 58. கத்திரிக்காய் வயலட், பர்பிள் கலர்னு சொல்லுவோம். இந்த கலரோட நம்பர் 59. இந்த கலரோட நம்பர் 59. கிரீன். இந்த கலரோட நம்பர் 60. இந்த கலரோட நம்பர் 60. ப்ளூ, பிசி ப்ளூ. இந்த கலரோட நம்பர் 61. இந்த கலரோட நம்பர் 61. அருமையாக இருக்கும். 610 free shipping Tamil Nadu Pondicherry. Border வந்து கொஞ்சம் லைட்டாக வந்திருக்கும் காப்பரில், இங்கே டார்க்காக வந்திருக்கும். சில்வர் ஸ்டோன் வந்திருக்கும், கொஞ்சம் வந்திருக்கும். 610 free shipping Tamil Nadu Pondicherry. Pink கலருங்க. இந்த கலரோட நம்பர் 62. ரோஷ். இந்த இதில் பார்த்தா, குஞ்சத்தில் பார்த்தா தெரிஞ்சிடும். பிங்க் கலர் 62. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புது புது வெரைட்டிஸாக போட்டுகிட்டே இருப்போம். இன்னும் ரகங்கள் நிறைய இறங்கியிருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை.